போட்டு தான் போய்.
அது திறக்கல நான். வெந்தயம், கருவேப்பிலை, புளி.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்கள் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறோம்.
இன்றைக்கு வந்து இந்த உடுப்புகள் கணக்காக இருந்தது சேர்த்து சேர்த்து
வந்த உடுப்புகள் எல்லாம் இன்றைக்கு தான் வந்த ஆள் மடிச்சு வச்சது.
இப்போ பிரித்து பிரித்து வச்சேன் நான். வச்சுட்டு காலையிலேருந்து அது செய்யவே அது டஸ்ட்டு, முதல்ல உடுப்புகளெல்லாம் டஸ்ட்டு. அப்போ அது செய்து எல்லாம் அடுக்கி எல்லாம் வச்சு முடியவே 12 மணி ஆகிடுது. 12 மணிக்கு அப்புறம் 1 மணிக்கு தான் சமைக்க வலிக்கிட்டேன் நான். 1 மணிக்கு எல்லாம் அப்புறம் அது அப்புறம் மிச்ச வேலையை வீட்டு வேலையெல்லாம் முடிச்சு போட்டு சமைக்க வலிக்கிட்டேன் நான். அதால் ஒரு மரக்கறி அவசரத்துக்கு வேண்டியில வீட்டை இருந்த வெந்தயம், பீட்ரூட் அதுகள் இருந்தால் அதை விட வெந்தய குழம்பும், வீட்டில் தூதுவளை இருந்தால் அதில் ஒரு ரசமும் வச்சு பருப்பும் வச்சு வைக்க போகிறேன்.
தூதுவளை ரசம் வந்து அன்றைக்கு ஒரு ஆள் கேட்டிருந்தவர், தூதுவளை ரசம் செய்து போட சொல்லி. அவர் ஏற்கனவே நாங்கள் செய்து 2-3 தரத்துக்காக போட்டிருக்கிறோம். இன்றைக்கு வெந்தய குழம்பு வைக்கக்குள்ள ஒரு தூதுவளை ரசத்தையும் அப்படியே போடுவோம்.
அதையும் சேர்த்து வைப்போம் ஒரு பிளான் பண்ணியிருக்கிறோம்.
முந்தியெல்லாம் சின்ன வயசுல எல்லாம் வெந்தய குழம்பு தான் அடிக்கடி சாப்பிடுவோம். என்று சொன்னால் கறிகள் ஒன்றும் இருக்காது, வீட்டில் அடிக்கடி வெந்தய குழம்பு தான் வைப்பினோம். வெந்தய குழம்புனாலே எங்களுக்கு ஒரு வெறுப்பே வந்துடும் அந்த டைமில், ஒன்றுமே இருக்காது குழம்புக்கு. ஆனால் இன்றைக்கு வெந்தய குழம்புனாலும் ஆசையாக இருக்கேன்னு சொன்னால் நிறைய நாள் சாப்பிடல தானே, ஒருக்கா சாப்பிடுவோம்.
சாப்பிடல
அதான் இது இல்லாத ஆசைப்படுவோம், இருக்கிறதுக்கு வெறுப்பு காட்டுவோம், அவ்வளோதான். அந்த நேரங்களில் கஷ்டங்களில் வெந்தய குழம்பு தான் அடிக்கடி அம்மா வைப்பா, கறி இல்லை என்றால்.
அதுதான் இன்றைக்கு நாங்கள் இப்போ சாப்பிட்டுட்டு இவருக்கு ஸ்டிக்கரோட இருக்குது. பிரிய உரும்பிராயிலேருந்து ஒரு பிள்ளை வந்து அவள் வவுனியால் வேலை செய்கிறா. நிறைய நாள் 1.5 மாதத்துக்கு மேலே 2 மாதமும் ஆச்சு. உடுப்பு கிடக்காக்கா வந்து எடுத்துகிட்டு போங்க எடுத்துகிட்டு போங்கண்டு. அப்போ போனோம் இன்றைக்கு போய் எடுக்க போவோம்.
அங்கே போக முடியும்.
போனாங்க அண்டு அலுவலாக போய்க்க வெள்ளிக்கிழமை போனாங்க.
வெள்ளிக்கிழமை போனோம்,
வெள்ளியில் வந்து ஒரு வீட்டில் உடுப்பு எடுக்கிறது சரி வரையில. அப்புறம் இன்னொரு நாளும் போனாங்க, உடுப்பு எடுக்கிறது மறந்து போய் அதை ஸ்டிக்கர் ஒட்டி கொஞ்சம் நேரம் போனதால் 6 மணி ஆகிட்டான்னு போட்டு போகாமல் வந்துட்டேன்.
மறந்தே வந்துட்டேன்.
அப்போ இன்றைக்கு வந்து ஸ்டிக்கர் ஒட்டி போட்டு சங்கானைக்கு போய் ஸ்டிக்கர் ஒட்ட போகிறேன். அப்படியே வந்து உடுப்பு பாசலையும் எடுத்து கொண்டு வருவோம். சட்டி சூடாயிட்டுது. தேங்காய் எண்ணெய், பெருஞ்சீரகம், சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, வெந்தயம் வெந்தயம் கொஞ்சம் அதிகமாக, வெந்தய குழம்புனால வெந்தயத்தை கொஞ்சம் அதிகமாக போடுவேன். வெந்தயத்தில் குழம்பு வந்து சின்ன வெங்காயத்தில் வச்சா தான் நல்லா இருக்கும். அதுவும் வெங்காயமும் உள்ளியும் நிறைய போட்டு வெந்தயமும் கொஞ்சம் கூட போட்டு செய்யலாம். நல்ல வாசம் வரும்.
வெந்தய குழம்பும் முட்டை குழம்பும் ஒரே வாசம் தான்.
வதங்க. கருவேப்பிலை, வெங்காயம் உள்ளி எல்லாம் வதங்கிடுது. வெந்தயம் இப்போ தக்காளி பழம் சேர்ப்போம். தக்காளி பழம் வெங்காயம் எல்லாம் நல்லா வதக்கிட்டுது. இப்போ தேங்காய் பால் சேர்ப்போம். உப்பு, தக்காளி பழமும் சேர்த்தது தான். ஆனால் இது வெந்தய குழம்பு புளியும் தேவை. இப்போ பழ புளி, பால் கொதிச்சிட்டுது. கறித்தூள், காற்று சமைக்க விடுவதே இல்லை. எல்லா பக்கத்தாலையும் காற்றடிச்சு கொண்டே இருக்குது. அடுப்பை கூடி ஊற்றுது. கறி அடுப்பில் வச்சிருக்கு. இப்போ வந்து அதுக்கிடையில் தூதுவளை ரசத்துக்கு வெட்டிண்டு போக தூதுவளை வெட்ட போகிறேன். அதுலேயும் துளசியும் வளர்ந்துச்சு. இது வந்து என்ன கத்திரி? சுண்டங்கத்திரி. நிறைய சுண்டங்கத்திரி இருக்குது. காய் கட்டுக்கும் காய்ச்சா அப்புறம் கறி வச்சுக்குவோம். காய்ச்சா ஆக நேற்று சம்பலுக்கு வெட்டி வெட்டி கொண்டு வந்தேன். கத்தரிக்குள்ளையும் கொண்டு வந்து அம்மா அப்பா சம்பல் அரைங்க அரையப்பா சம்பளையா.
இப்போ ரசத்துக்கு இடிக்க போகிறோம். தூதுவளை ரசம் இல்லையானின்னு வந்துட்டேன். இப்போ ரசத்துக்கு இடிக்க போகிறோம். மல்லி கரண்டியால் மூன்று, நான் எங்கட தண்ணி கலவா 3 கரண்டி மல்லி. மிளகு கொஞ்சம் குறைச்சே விடுங்க, ஆக காரம் இருக்கணும். ஒரு கரண்டி மிளகு, சின்ன சீரகம் இதால் 1.5 கரண்டி போடுறோம். மூண்டையும் சேர்த்து இடிப்போம். உள்ளி உள்ளி அப்படியே கோதோடைய தோலோடையும் போடலாம். நான் வேலைக்கு கறிக்கு உடைச்சி வச்சுட்டேன்னா அப்போ அதை எப்படி சேர்ப்போம். நல்லா பவுடர் ஆகணும் இல்லை, தட்டி போட்டு போட்டாலும் சரி. இடித்த கூட்டு வெந்தய குழம்பும் கொதித்து வத்தி கொண்டு வந்துடுது. இன்னும் கொஞ்சம் நேரம் வத்த விடுவோம். புளி தூதுவளையில் அப்படியே போடுறேன். நான் அப்படியே கழுவி போட்டு என்ன அந்த அப்படி அவிஞ்சிருந்தானே தண்ணியில். தண்ணி இப்போ இவ்வளோ தேவையோ அதுக்களவான தண்ணி. மஞ்சத்தூள், உப்பு நல்லா அவியட்டுக்கும். வெந்தய குழம்பும் தயாராகிடுது. இதேமாதிரி இறக்கி விடுவோம்.
கொதிக்க வச்சுட்டு அங்கெல்லாம் பண்ணி அந்த ஆடு ஃபுல்லாக தண்ணி எல்லாம் பொங்கி தான் போச்சு. உள்ளியை பாருங்க அப்படியே துண்டா நிற்குது. உப்பு பாப்பு. தனியாக வெள்ளை சோறும் ரசமும் சாப்பிடலாம் இல்லை?
நல்லா இருக்கும். ரசம் சோறு,
ரசம் சோறு, ரசம் சோறோ ரசம் என்னென்னு சொல்கிறது?
ரசச்சோறு அப்படி ஒரு சோறே இல்லையாப்பா.
இல்லை, நான் சும்மா சாப்பிட்றதுக்கு சொல்கிறேன்.
செம காத்தடிக்குது. அதான் நாங்கள் மேசையில் சாப்பிட்றோம், மண் கொட்டு மண்.
ம்.
ரசத்தை நான் கிண்ணியிலே விட்டு வச்சிருக்கு. வருங்கோ ஏற்கனவே விட்டு நான் அதே இல்லையான் போ, இல்லையான் போ அங்கால.
பீட்ரூட் பீட்ரூட் அன்றைக்கி நான் கரைச்சிக்கிற தட்டில் சீவி போட்டு கறி வச்சேன்.
கறி
நான் பெரிய சீவி, பெரிய ஓட்டையில். அப்பளம்
இந்த வாழைக்காய் வாங்கியில்ல, தயிர் வாங்கியில்ல,
அப்பளம் ஓ ஒன்றும் வேண்டியதில்லை.
வெங்காயம். ரசம் கொஞ்சம் குடிச்சு
ஆனால் எனக்கு தயிர் இல்லை. ஊறுகாய் எடுக்க சொன்னாங்க எங்கள்கிட்ட போத்தில் எடுத்து கொஞ்சம் மையம் கொண்டு எடுத்து வைக்கல.
பஜ்ஜியாக கிடக்கும்.
அது பெரிய போத்தில் திறந்தெடுக்க எனக்கு கஷ்டம். எடுத்துட்டு சின்னதுங்க மாற்றணும். ஊறுகாய் நல்லா வந்துடுதுங்கடே.
ஊறுகாய் நல்லா இருக்கு.
நான் இப்போயே வாயில் நினச்சி பார்க்க பார்த்தேன் நான் அந்த கடை அது திறக்கல.
அப்போ தான் போய்.
நான் நல்லா இருக்குமே, நான் சாப்பிட்டேன். ரசம் போட்டீங்களா?
முளை
ஓ, அந்த ரசம் குடிக்கிற மாதிரி அதில் ஊறுகாய் அனுப்பாட்டும்.
ரசம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? நாங்கள் தூதுவளை வந்து ஒவ்வொரு நாளும் டீயில் காலமாக ஹீட்டருக்க போட்டு அவிச்சு அந்த தண்ணிலாம் டீ ஆற்றுவேன். அதால் ஊரு தூதுவளைகள் சேர்ந்து கொண்டே இருக்குது.
தண்ணி ஒதுக்கவே கேட்கலையே, 2-3 இலையை பிடுங்கி போட்டுருணும். அதுக்கு எத்தனை மணி கேட்க ஒரு நாளும் தூதுவளை போ. அதை குடிச்சும் குடியும் எங்களை படிச்சது சளிதான்.
உள்ளி வேணுங்க அந்த அது முழுசாக போட்டது எடுத்து மசிச்சு போட்டு சாப்பிட நல்லா இருக்கும்.
இந்த இங்கே உள்ளி எப்படி இதை தாண்டி வந்துட்டான்.
நல்லா இருக்கும் சாப்பிட. அமர்த்தி போட்டு சாப்பிடுங்க, நல்ல டேஸ்ட். அந்த குத்தி போட்டால் வராதல்ல அந்த இது
எங்கே அமர்த்துற அப்படி இழுக்கவே அமைஞ்சு நசிஞ்சு ஒன்று வந்துட்டு.
நசிஞ்சு கொண்டு வருது.
நல்லா இருக்கு வெந்தய குழம்பு, நல்லா இருக்கு. சும்மா சொல்லுதான் வெந்தய குழம்பு நல்லா இருக்கு.
ம். நடுக முருங்கைக்காயும் அதுவும் பைத்தங்காயும் சாப்பிட்றோம். இது வித்தியாசமாக இருக்குது.
வெங்காயம் நல்லா இருந்துச்சு. சரி உறவுகளே, இந்த காணொலியை தோட முடிச்சுக்கொள்கிறோம். இன்னும் ஒரு நல்ல காணொலியில் சந்திப்போம்.
நன்றி.